கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளை, சகோதரர்களை, நம்முடைய ஞான தந்தை புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய பாதுகாவலில் வாழ்கின்ற அன்பு மக்களை, அவருடைய பரிந்துரையை நாடி வந்திருக்கின்ற இயேசுவின் அன்பு சீடர்களை, முதன்மையாக உங்கள் யாவருக்கும் நம்முடைய மறைய மாவட்ட பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் இறை வேண்டல்களையும் இனிதே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வாசகங்கள் அனைத்துமே நற்செய்தி என்கின்ற ஒற்றை சொல்லை மையமிட்டு கொண்டே இருக்கிறது. எசாயாவுடைய அருமையான வார்த்தைகள், ஆண்டவர் என்னை அருள் பொழிவு செய்துள்ளார், எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்க. பவுலடியாரும் நற்செய்தி அறிவிப்பதற்கு நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை, ஏனென்றால் அது என்னில் என்மேல் சுமத்தப்பட்ட ஒரு கடமையாகவே இருக்கிறது என கொரிந்தியருக்கு எழுதிய முதல் மடலில் ஒன்பதாம் அத்தியாயம் பதினாறாவது இறை சொற்றொடரில் சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவும் தன்னுடைய சீடர்களை பிரிந்து விண்ணேற்றம் அடையும் முன் இறுதியான வார்த்தைகளை மொழிகின்றார். நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறை சாற்றுங்கள். அதனைத் தொடர்ந்து மார்க்கு குறிப்பிடுகிறார், அவர்களும் அவ்வாறே சென்று எல்லா இடங்களிலும் நற்செய்தியை பறைசாற்றினார்கள். ஆண்டவரும் உடனிருந்து அவர்களை உறுதிப்படுத்தினார். இந்த நற்செய்தி என்பது என்ன என்கின்ற கேள்வி நம்முடைய உள்ளத்தில் எழுகிறது. ஆண்டவர் இயேசு தான் பணி செய்வதற்கு அந்த தொடக்கத்திலேயே சொல்கிறார், மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள். மார்க்கு நற்செய்தியாளர் ஆண்டவர் இயேசுவை அறிமுகப்படுத்துகின்ற முதலாவது அத்தியாயத்தில் பதினான்கு பதினைந்தாவது இறை சொற்றொடர்களிலேயே அதை குறிப்பிடுகிறார். காலம் நெருங்கி வந்துவிட்டது, மனம் திரும்பி நீங்கள் நற்செய்தியை நம்புங்கள் என்றே மார்க்கு பதிவு செய்கிறார். லூக்கா நற்செய்தியாளரும் ஆண்டவர் இயேசுவை பொதுவெளிக்கு அறிமுகப்படுத்துகின்ற அந்த நாசரேத்து தொழுகை கூடத்திலே ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் ஏழையருக்கு நற்செய்தி அறிவிக்க என்னை அனுப்பினார். சிறைப்பட்டோருக்கு விடுதலை, பார்வையற்றோருக்கு பார்வை, அருள் தரும் ஆண்டினை அறிவிக்க என்று ஆண்டவர் இயேசு தன்னுடைய நற்செய்தி என்பதனை அம்மக்களுக்கு எடுத்து கூறுகிறார். பிரிதொரு இடத்தில் நாம் பார்க்கின்றோம், லூக்கா நற்செய்தியின் ஏழாம் அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாவது ஆகிய இறை சொற்றொடரில் திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்கள் இருவரை அழைத்து ஆண்டவர் இயேசுவிடம் அனுப்பி, நீர்தான் வர இருக்கின்ற மெஸ்ஸியாவோ என்று கேள்வி எழுப்பச் செய்கிறார். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்ன காண்கிறீர்கள் அதனை சென்று சொல்லுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகிறார்கள், நடக்க இயலாதோர் கால் ஊனமுற்றோர் நடந்து செல்கிறார்கள், தொழுநோயாளர்கள் குணம் பெறுகிறார்கள், இறந்தவர்கள் உயிர் பெற்றெழுகிறார்கள். எல்லாருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இதனை சென்று சொல்லுங்கள். எனவே இந்த நற்செய்தி என்ற இந்த ஒற்றை சொல் நமக்கு எதனை குறித்து காட்டுகிறது என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த நற்செய்திக்காகவே ஆண்டவர் இயேசுவை பின்தொடர்ந்த சீடர்கள் உலகெங்கும் கடை எல்லை வரைக்கும் சென்றார்கள். பல மொழிகளை கற்றுக்கொண்டார்கள். அங்கு வாழ்ந்த மக்களுடைய பண்பாட்டுகள் பண்பாடுகளில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். மக்களுடைய வாழ்வோடு தங்களை கரைத்துக் கொண்டார்கள். அவர்களுக்காக வாழ்ந்தார்கள், உழைத்தார்கள், களைத்தார்கள், சோர்வுற்றார்கள். ஏன் அவர்கள் கொலையும் செய்யப்பட்டார்கள், இல்லை என்றால் வாழ்வை இழப்பதனால் முடிவில்லாத நிலை வாழ்வை கண்டும் கொண்டார்கள். ஆண்டவர் இயேசு நற்செய்தி என்ன என்பதனை மிக அருமையாக யோவான் நற்செய்தியாளர் வழியாக நமக்கு சொல்லுகிறார். பத்தாம் அத்தியாயத்தின் பத்தாவது இறை சொற்றொடரில், ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு அதையும் நிறைவாக பெறும் பொருட்டே நான் வந்துள்ளேன். இதுவே நற்செய்தியின் சாராம்சமாக நமக்கு சொல்கிறார். வாழ்வை பெறுவதும் அதனை நிறைவாக பெறுவதுமே ஆண்டவர் இயேசுவுடைய இந்த நற்செய்தியின் மையமான கருவாக இருந்தது. எங்கு வாழ்வு நிறைவாக இல்லையோ, பெறுவதற்கான வழி இல்லையோ, அங்கு நற்செய்தி செல்ல வேண்டும், அறிவிக்கப்பட வேண்டும். எங்கு மனிதர் மாண்பு இழந்து நிற்கிறார்களோ, எங்கு உரிமைகள் இல்லாது தவித்து நிற்கிறார்களோ, அங்கு நற்செய்தி கொண்டு செல்லப்பட வேண்டும். ஏனென்றால் வாழ்வு அது நிறைவாக பெறுவது ஒன்றே நற்செய்தியின் அடிநாதமாக மையமாக இருக்கிறது. எல்லாரும் இன்புற்றிருப்பது அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று சொல்லுவது போல எல்லா மக்களும் வாழ்வு பெறுவதே ஆண்டவருடைய விருப்பம். அதை அறிவிப்பதே நற்செய்தியாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் காட்டிக்கொண்டே இருந்தார். இதனை தன்னுடைய வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பலரில் மிகச்சிறந்த ஒருவராக இருந்தவர்தான் புனித பிரான்சிஸ் சவேரியார். நேற்றைய நாளின் மறையூரின் இறுதியில் நாளை தொடரும் என்று சொல்லி சென்றேன். காலையில் மகிழுந்தில் ஏறுகின்ற பொழுது முதன்மை அருள் பணியாளர் சொன்னார், நேற்று தொடரும் என்று சொன்னீர்கள், எனவே நீங்களே இன்று தொடங்கி செல்வது நல்லது என்று சொன்னார்.
தொடரும் என்று சொல்வதை இன்று நாம் தொடர்ந்தே செல்வோம். புனித பிரான்சிஸ் சவேரியார் அவர் எவ்வாறு இந்த நற்செய்தியை, மக்கள் வாழ்வை பெறுவது, அதனையும் நிறைவாக பெறுவது என்பதை தன்னுடைய வாழ்வின் எப்பொழுதுமே ஏற்றுக்கொண்டிருந்தார், இதயம் சுமந்தார் என்று பார்ப்போம். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய மக்கள் மேல் தனிப்பட்ட கரிசனையை கொண்டிருந்தார். அவர்களை அந்நியராக காணவில்லை. எப்படி இறை தந்தை என் மக்கள் படுகின்ற துன்பங்களை, எகிப்தில் படுகின்ற துன்பங்களை நான் கண்ணுற்றேன் என்று சொல்கிறாரோ, அதே போன்று ஆண்டவர் இயேசுவும் பணியாற்றிய தன் இடங்களில் இருந்த மக்களை எல்லாம் தன் மக்களாகவே அவர் கண்டுகொண்டார். மார்க்கு நற்செய்தியாளர் ஆறாம் அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழு என்ற இறை வார்த்தையில் நாம் பார்க்கின்ற பொழுது, இங்கு பசித்திருக்கிறவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சீடர்களிடம் சொல்ல, நாங்கள் என்ன சொல் செய்வது என்று அவர்கள் தவிர்த்து விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் மேல் அவர் பரிவு கொண்டார். ஏனென்றால் அவர்கள் அவருடைய மக்கள். இந்த உணர்வுதான் புனித சவேரியாரிடம் நிறைந்திருந்தது. அன்பு மக்களே, இதைத்தான் தொடரும் என்று சொன்னேன். ஒருவர் வாழ்வை தர விரும்பினால், நற்செய்தியை அறிவிக்க விரும்பினால், எங்கு அனுப்பப்படுகிறாரோ அந்த மக்களை தன்னுடைய சொந்த மக்களாக உணராத வரை, உணர்வு பூர்வமாக ஏற்றுக்கொள்ளாத வரை, அந்த மக்களுடைய துயரங்களை தன்னுடையதாக கண்டு கனிந்து உருகாத வரை, அந்த மக்களுடைய வாழ்வில் தன்னை கரைத்து கொள்ளாத வரை, அது ஏளனமாக, நகைப்பாக, கேலியாக, அது ஏன் வாழ்வை இழக்கும் நிலைக்கு இட்டு சென்றாலும் இவர்கள் என்னுடைய மக்கள் என்று உணராத ஒருவர் நற்செய்தி பணியாற்ற தகுதியற்றவர். இதைத்தான் பவுலடியார் மீண்டும் அழுத்தமாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய கைமாறு என்ன? இத்தனை எதிர்ப்புகள் நடுவிலும் நான் ஏன் நற்செய்தி பணியாற்ற வேண்டும்? எல்லா இடங்களிலும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே, என்னை துன்புறுத்தினார்கள், அடித்து விரட்டினார்கள், சாகும் அளவிற்கு என்னை கல்லால் எறிந்தார்கள், இறந்து விட்டதாக நினைத்து என்னை குற்றுயிராக விட்டு சென்றார்கள். எத்தனை இடர்பாடுகள், அது நிலத்திலும் அது கடல் நீரிலும் என்றெல்லாம் அவர் சொல்கிறார். அப்படியானால் ஏன் நற்செய்தி அறிவிக்க வேண்டும்? ஏனென்றால் நீங்கள் பெறுகின்ற வாழ்வை கண்டு நாங்கள் பெறுகின்ற மன நிறைவு மகிழ்ச்சியுமே எங்களுடைய நற்செய்தி அறிவிப்பதின் கைமாறு என்று பவுலடியார் சொல்கிறார். அதைத்தான் தன்னுடைய வாழ்வில் உறுதியாக நம்பியவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். அவர் எங்கு சென்றிருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நாடுகளை எல்லாம் கடந்து சென்றிருப்பார், எத்தனை விதமான மக்களை எல்லாம் சந்தித்திருப்பார், வெவ்வேறு பழக்க வழக்கங்களில் தன்னை உட்படுத்தி இருப்பார், எத்தனை மொழி பேசும் மக்களையும் கூட அவர் கேட்டறிந்திருப்பார். அத்தனை மக்களும் அவருடைய மக்களாகவே அவர் கொண்டார்.
யாரையும் அந்நியராகவோ ஒதுக்கப்பட வேண்டியவராகவோ அவர் வேண்டாம் என்று சொல்வதற்கென்றோ அவர் எண்ணிக்கொள்ளவில்லை. இதைத்தான் திருத்தந்தை லியோ தன்னுடைய அருமையான இப்பொழுது நமக்கு அண்மையில் தந்த அந்த திருத்தூது ஊக்க உரையிலும் சொல்கிறார். நான் உன் மீது அன்பு செலுத்தி வருகிறேன் என்பதை மிக அழுத்தமாக அவர் சொல்லுகின்ற இறுதி பகுதியில் நாம் சற்று சிந்தித்தும் பார்க்கலாம், நம்முடைய சபையரியாரை புரிந்து கொள்ள. எண் நூற்றி பதினெட்டில் அவர் இருவரை சுட்டி காட்டுகிறார். இரண்டு பெரும் திரு அவை தந்தையர்கள். ஒருவர் ஜான் கிறிசாஸ்தம், இரண்டாவது நசியான்ஸ் நகர் கிரகரி. இந்த இரண்டு பெரும் திரு அவை தந்தையர்களை நம்முடைய பார்வைக்கு தருகிறார். ஜான் கிறிஸ்தாஸ்தம் என்ன சொல்கிறார் என்றால், இன்று ஒருவர் வழிபாடுகள் பல நடத்தி கொண்டே இருக்கலாம், ஆலயங்களில் ஏழைகளுக்காக வேண்டிக் கொண்டே இருக்கலாம், எம்மக்களுக்காக பணியாற்றுகிறாரோ அம்மக்களுக்கென இறைவேண்டல் முழுவதுமாக செய்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஆனால் அவர் அந்த மக்களுக்காக செயல்களில் தன்னுடைய இறைவேண்டலை காட்டவில்லை என்றால், அந்த மக்களை துயதுடைப்பதற்காக தன்னுடைய கரத்தை நீட்டவில்லை என்றால், அந்த மக்களோடு இணைந்து உழைக்கவில்லை என்றால், அந்த இறைவேண்டல்கள் இறக்கைகளை இறந்த பறவைகளைப் போல இருக்கும் என்று சொல்கிறார். இந்த செயல்கள் தான், பிறருக்கு ஆற்றுகின்ற நற்பணிகள் தான் நற்செய்திகளாக நற்செய்தியாகவே இருக்கின்றன என்பதை அவர் சுட்டி காட்டுகின்றார். நசியான்ஸ் நகர் புனித கிரகரி இன்னும் அருமையாக சொல்வார், ஒருவேளை ஒருவருக்கு உணவு கொடுத்தோம் என்று அன்பு மக்களை நீங்கள் மன நிறைவடைந்து விடாதீர்கள். நற்செய்தியில் காணுகின்ற மரியாவை போல ஆண்டவர் இயேசுடைய பாதத்திலும் தலையிலும் நான் தைலத்தை ஊற்றினேன் என்று ஒரு முறை செய்ததனால் நீங்கள் மகிழ்ந்து விட வேண்டாம். இல்லை என்றால் அரிமத்தியா நகரின் யோசேப்பை போல ஆண்டவருக்கு என்னுடைய கல்லறையை கொடுத்தேன், எனவே நான் ஒரு முறை செய்து விட்டேன், மகிழ்ந்தேன், நற்செய்தி அறிவித்து விட்டேன் என்று எண்ணிவிட வேண்டாம். இல்லை என்றால் நிக்கதேமு போல ஆண்டவருடைய அடக்கச் சடங்கிற்கு நான் உதவி செய்தேன் என்று ஒதுங்கிக் கொள்ள வேண்டாம். ஆண்டவர் இயேசுவை காண வந்த கீழ்த்திசை ஞானிகளைப் போல பொருட்களை கொடுத்துவிட்டு நான் செய்துவிட்டேன் என்று ஒதுங்கிவிடவும் முடியாது. மாறாக அந்த ஏழையர் என்றும் வாழ்வு பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அது உணவு என்றாலும், உறைவிடம் என்றாலும், வரவேற்பு என்றாலும், நம்மோடு வாழ்வது என்றாலும் நீங்கள் உறுதியான செயல்பாடுகளை எப்படி தொடர்ந்து செய்கிறீர்கள் என்ற கேள்வி அவர் எழுப்புகிறார். எனவேதான் திருத்தந்தை இந்த அருமையான திருத்தூது ஊக்க உரையின் இறுதி பகுதிக்கு வருகின்ற பொழுது சொல்லி செல்வார், ஒட்டுமொத்தமாக இந்த உலகம், இந்த சமூகம் மாற வேண்டும் என்ற விருப்பம் பலருக்கு இருக்கலாம். அதை ஒட்டி பல கருதுகோள்களை தரலாம். இல்லை என்றால் தங்களுடைய செறிவான சிந்தனைகளை முன்வைக்கலாம். ஆனால் அன்றாடம் நம் கண்முன்னே வாழுகின்ற ஏழையருடைய வாழ்வை மாற்றுகின்ற தொடர்பணிகளில் ஈடுபடுகின்ற பொழுதுதான் நாம் நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இருக்கின்றோம். எண் நூற்று பத்தொன்பது. அதில் இன்னும் அருமையாக சொல்வார். ஏனென்றால் இந்த ஏழைகளுக்கு நாம் செய்கின்ற தொடர் பணிகளில் நாம் அவர்களை நெருங்கி வருகிறோம், அருகில் செல்கிறோம், அவருடைய கண்களை உற்று நோக்குகிறோம், அதன் ஏக்கத்தை தெரிந்து கொள்ளுகிறோம், அவர்களை தொடுகின்றோம், அவருடைய உணர்வுகளை நாம் புரிந்து கொள்கின்றோம். ஏனென்றால் அவர்களில் வெளிப்படுவது ஆண்டவர் இயேசு. நான் பசியாயிருந்தேன், எனக்கு உண்ண கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என்னுடைய தாகத்தை தணித்தீர்கள். ஏனென்றால் இவைகளையெல்லாம் செய்கின்ற பொழுது மிகச் சிறியோராகிய இவர்களுக்கு செய்வதை எல்லாம் நீங்கள் எனக்குத்தான் செய்தீர்கள் என்று ஆண்டவர் இயேசு இறுதி தீர்ப்பிலே சொல்வதை நாம் நினைவு கூறுகின்றோம். எனவே நற்செய்தி அறிவிப்பது என்பது ஒரு வழிபாடோ அல்லது ஜெப வேண்டலோ இறை இல்லமோ இதனோடு நின்று விடுவது அல்ல. மாறாக அதனை கடந்த ஒரு தொடர் செயல் என்பதனை நாம் புரிந்து கொள்கிறோம். இதனை செய்து காட்டியவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். பல வேளைகளில் நாம் நினைக்கின்றோம், அவர் இந்திய நாட்டிற்கு வந்தது எல்லாம் இங்கிருந்த மக்களை மதமாற்றுவதற்காக, சமயங்களை மாற்றி விடுவதற்காக என்பதாக ஒருவித குறுகிய கண்ணோட்டத்தில் சில சமயம் சார்ந்த தீவிரவாதிகள் அவர் மேல் குற்றம் சுமத்தி கொண்டே இருப்பார்கள். ஏன் இன்றளவும் கிறிஸ்தவர்களை அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? செய்கின்ற நற்பணிகளை கண்டு இதோ இவர்கள் மதமாற்றம் வந்து விட்டார்கள் என்றுதானே சொல்கிறார்கள். இந்த நாடு எத்தனை நூற்றாண்டுகளை கடந்து வந்திருக்கிறது, சிறந்த பாரம்பரியங்களையும் பழக்க வழக்கங்களையும் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த நாடு இன்னும் எல்லா மக்களுக்கும் வாழ்வு தருவதற்கான வழியை காட்டவில்லை? எங்கும் சாதியம் இருந்து கொண்டுதானே இருக்கிறது. சாதியத்திலும் கீழ்நிலை இருக்கிறவர்கள் தீட்டுப்படாதவர்கள் தானே இன்றும் கருதப்படுகிறார்கள். சிலர் இன்னும் தண்ணீர் மொள்ளுவதற்கு கூட வாய்ப்பில்லையே சில இடங்களில். சில இடங்களில் கருவறைக்கும் ஆலயங்களுக்கும் செல்லக்கூட தடை விதிக்கப்படுகிறார்களே. எப்படி என்றால் சவேரியாரும் இத்தகைய அவல நிலையைத்தான் நம் நடுவிலே வாழ்கின்ற பொழுது கண்டுகொண்டார். தன் மக்கள் நடுவில் இத்தகைய சூழலை காண்கின்ற பொழுது அவர் கண்டிப்பாக முதன்மையாக இந்த மக்களுக்கு நம்பிக்கையை கற்றுத்தந்தார். திருமுழுக்கு பெற்ற பலர் அதை தவிர்த்து ஆண்டவரை பற்றி அறியாது இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஆண்டவரை சொல்லி தந்து கொண்டே இருந்தார். அவர் யார் என உணர்த்தினார். அந்த ஆண்டவர் அன்பு என்பதை பிறருக்கு கற்றுத்தந்தார். இதனை சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கும் அவர் அறிவுறுத்தினார். ஆனால் அவர் எங்கும் பெரிய ஆலயங்களை கட்டி கொண்டிருக்கவில்லை. பெரிதாக ஆலய வழிபாடுகளில் மட்டும் தன்னை அடைத்துக் கொள்ளவில்லை. இல்லை என்றால் எப்பொழுதும் இறைவேண்டல் செய்வதில் மட்டும் அவர் இருந்து கொண்டிருக்கவில்லை. மாறாக இல்லங்கள் தோறும் சென்றார், இறைவேண்டல் செய்தார். ஆனால் அங்குள்ள பிரச்சனைகளை, துயரங்களை அவர் கண்ணுற்றார்.
என்னுடைய மக்கள் நடுவில் இது நிகழ்வதைக் கண்டு அவர் மனம் நொந்தார், நெகிழ்ந்தார். செய்வது என்ன என்பதை சிந்தித்து பார்த்தார். அதற்கே தன்னுடைய இறைவேண்டலின் நேரங்களை அதிகமாகவே செலவிட்டார். தன்னையே அவர் துன்புறுத்தி கொண்டார். அதன் நடுவில் ஆண்டவருடைய விருப்பம் எது என தெளிந்து தேர்ந்தார். இந்த மக்களுக்கான வாழ்வுக்காக உழைப்பது ஒன்றே ஆண்டவருடைய நற்செய்தி என்பதை அவர் கண்டுகொண்டார். அருமையாக அவரை பற்றி சொல்வார்கள். அவர் தன்னுடைய கடிதத்தில் கூட ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் அவர் சொல்கிறார், நான் பல குழந்தைகளுக்கு திருமுழுக்கு வழங்கி இருக்கிறேன், ஆனால் இந்த ஓராண்டில் நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ ஆயிரம் குழந்தைகள் இறந்திருக்கும் என்று சொல்கிறார். திருமுழுக்கு முன்னும் பின்னும் பல குழந்தைகள் இறக்கின்ற அந்த ஒரு அவலச்சூழல் இருக்கின்ற பொழுது அவர் கண்டும் காணாது செல்லவில்லை. இல்லங்களுக்கு செல்லுகின்ற பொழுது எப்படி தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற எளிய நடைமுறையை அவர் கற்றுத் தருகிறார். இதுதான் ஒரு நற்செய்தியாக அவர் கண்டுகொண்டார். அறிவிப்பதில் மட்டுமல்ல, மாறாக அவர்களோடு அமர்ந்து துயரங்களை கேட்டறிந்து அவற்றை மாற்றுவதற்கான யுத்திகளையும் வழிகளையும் அணுகுமுறைகளையும் அருகிருந்து கற்றுத்தருகின்ற நல்ல ஒரு ஆசானாய் புனித பிரான்சிஸ் சவேரியார் இருந்தார். அத்தோடு நாம் பார்க்கின்றோம், ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நம் நடுவே வந்த அந்த பொழுது அக்டோபர் மாதம், அதுவும் குறிப்பாக இருபத்தி எட்டாம் நாள் அவர் தூத்துக்குடியில் இருக்கின்ற பொழுது அந்த பரதவ குல மக்களுடைய கடுமையான வாழ்க்கை போராட்டத்தையும் துயரையும் காண்கின்றார். ஓர் இருமுறை நான் இங்கே அதை சொல்லி இருக்கிறேன். அது கடலோடு போராடுகின்ற வாழ்க்கை, சென்றால் திரும்பி வருவோமா என தெரியாத வாழ்க்கை, கையிலே கத்தியை எப்பொழுதும் ஏந்தி செல்ல வேண்டிய வாழ்க்கை, சுறாமீனால் எப்பொழுதும் தாக்கப்படலாம் என்று முத்துக்குளிக்கின்ற இடத்தில் ஏற்படுகின்ற ஒரு அவல நிலை. அதைவிட மேலாக அவர்கள் மூர்கள் என அழைக்கப்படுகின்ற பிற சமய சகோதர சபைய சமயத்தவரிடம் அவர்கள் குத்தகைக்கு விடப்பட்டிருந்த நிலை, அதையும் தாண்டி போர்த்துகீசியருடைய வரி பணம், இதையும் தாண்டி அவர்கள் முன்னொரு காலத்தில் இருந்த பிற மதத்திற்கு அவர்கள் செலுத்த வேண்டிய அபராதம், இப்படி பல சூழல்களில் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்ற பொழுது அருகிலிருந்து உணர்ந்தவர் புனித சவேரியார். என்ன செய்ய வேண்டும் ஆழ்ந்து சிந்தித்தார், ஆய்ந்தறிந்தார், யாருடைய துணையை நாடுவது என கண்டுகொண்டார். ஆளுநரை தொடர்பு கொண்டார், அல்வாரசிடம் கேட்டார், உடனடியாக உதவிட வேண்டும். இந்த மக்கள் படுகின்ற அடிமைத்தனத்திலிருந்து, இந்த கொத்தடிமை நிலையிலிருந்து இவர்களை மாற்ற வேண்டும் என்றால், விடுவிக்க வேண்டும் என்றால், மீட்க வேண்டும் என்றால் உங்கள் உதவி தேவைப்படுகிறது என அவர் பணிகளை பிறரோடு இணைத்தும் கொண்டார்.
இணைந்த பணியாக அவர்களை மீட்டெடுத்தார். அவர்களை உழைக்குமாறு அவர் கட்டுமரங்களை எல்லாம் செய்து கொடுக்கின்றார். நீங்கள் இணைந்து உழைப்பதற்கான வாய்ப்பை அவர் கற்றுத் தருகின்றார். எவ்வளவு அருமையான ஒரு செயல்பாடு. நற்செய்தி என்பது ஆண்டவருடைய நம்பிக்கையை அதிகம் அதிகமாக கொடுப்பது ஒருபுறம் இருந்தாலும், அந்த நம்பிக்கையை செயல்பட வேண்டிய தளம் நம்முடைய சமூகம். அங்கு நலிந்தோர், அந்த நலிந்தோருக்கு ஆற்றுகின்ற நல்ல உதவி அவர் வாழ்வை பெறும் பொருட்டு, அதை நிறைவாக பெறும் பொருட்டு உழைக்கின்ற ஒன்றே நற்செய்தி பணி என கற்றுத்தந்தவர், வாழ்ந்து காட்டியவர் புனித சவேரியார். அவருடைய வாழ்க்கையில் இன்னொன்று நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பது அது அந்த மக்களுக்கு அவர் தந்த பாதுகாப்பு. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அவர் தூத்துக்குடியில் இருக்கின்ற பொழுது கேள்விப்படுவது எல்லாம் கன்னியாகுமரியில் வாழுகின்ற மக்கள், ஆண்டவரில் உறுதிப்படுத்தப்பட்ட மக்கள், இப்பொழுது அவர்கள் விசயநகர அந்த பேரரசினால் தாக்கப்படுகின்ற, வடுகரினால் தாக்கப்படுகின்ற ஒரு சூழல், செய்வதறியாது திகைக்கின்றார். உடனடியாக மணப்பாடை தொடர்பு கொள்கிறார். அங்கு அருகில் இருக்கின்ற எல்லா கிராம மக்களும் இணைந்து தோணிகள் வழியாக உணவையும் குடிநீரையும் கொண்டு செல்ல வேண்டும் என கண்டிப்பாக கட்டளையிடுகின்றார். மனுசிலாசுக்கு எழுதிய அந்த கடிதம் சேருகிறது. காற்றும் கடலும் இருந்தாலும் உதவியை உதவியை கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர் மனம் தகிக்கிறது. எந்த அளவிற்கு என்றால், உடனடியாக தூத்துக்குடியிலிருந்து கால்நடையாகவும் உதவி பெற்றும் அவர் நேரடியாகவே கன்னியாகுமரிக்கு வந்து செல்கின்றார். என்னுடைய மக்கள் கையில் சிலுவை ஏந்தி கொண்டு படை வீரர்களை எதிர்த்து முன்னோக்கி செல்கிறார். நமக்கு அடையாளம் வடசேரியில் இருந்து கொண்டே இருக்கிறார். வடுகரை எதிர்த்து நின்ற புனித சவேரியார் மக்களை பாதுகாக்க முன்னே நிற்கின்ற ஒரு நல்ல ஆயனாக அவர் இருந்ததை நாம் காண்கிறோம். எனவே நற்செய்தி அறிவிப்பது என்பது அன்பு மக்களை வழிபாட்டில் மட்டுமல்ல, ஒரு மறையுரையில் மட்டுமல்ல, அன்றாடம் கொண்டாடுகின்ற ஜெப வேண்டல்களில் மட்டுமல்ல, அது சவேரியாருடைய பார்வையாக இருந்ததும் அல்ல, அதுவே அடித்தளம் என உணர்ந்தார். அங்குதான் ஆண்டவரை நேரடியாக சந்திக்க முடியும் என கண்டுகொண்டார். ஆனால் அதே ஆண்டவரை சமூகத்தில் வாழுகின்ற எளிய ஏழை மக்களிலும் காண முடியும் என நம்பினார், கண்டார், நமக்கு கற்றுத்தந்தார். அது சிறுவர்களுக்கு மறைக்கல்வியில் மட்டுமல்ல, மாறாக விழிப்புணர்வு கல்வியையும் கொடுத்து கொண்டே இருந்தார். அதற்காக சிலரை ஆங்காங்கே நியமித்தார். குருகுல முறை இருந்த அந்த முறைகளை எல்லாம் அகற்றி பிற சமயத்தாரெல்லாம் அவ்வாறு பயின்று கொண்டிருந்தாலும் தன்னுடைய மக்கள் பொதுவான கல்வியை பெற வேண்டும் என அனைத்து சிறார்களையும் அழைத்து அவர் கல்வி கற்கும் அந்த பள்ளிக்கூட முறையை கொண்டு வந்தவராக இருந்தார். தன்னுடைய மக்களின் நடுவில் குடிப்பழக்கம் அதிகமாக இருப்பதை கண்டு கடிந்து கொண்டார், கடுமையாக நடந்து கொண்டார். அவர்களுக்கு அவர் சில வேளைகள் அபராதம் விதித்தார். அது மாற வேண்டும் என்று கண்டிப்பாக கட்டளையிட்டார்.
காண்கின்ற கைம்பெண்கள் அவர்கள் வாழ்வு பெறுவதற்காக பிறரிடமிருந்து அவர்களுக்கு உதவி பெற்று செய்தார். இந்த எளிய செயல்கள், ஆனால் வாழ்வு பெறும் பொருட்டு அவர் செய்த செயல்கள், அந்த மக்கள் விழிப்புணர்வடைந்து தங்கள் மாண்பை பெற வேண்டும் என்ற செயல்கள் தான் அவர் நற்செய்தியாக கண்டுகொண்டார். இன்று இதுதான் அவர் நமக்கு விட்டு சென்ற அருமையான பாடம். நம்மில் தொடர வேண்டும் என அவர் இன்று ஆசைக்கின்றார். கடவுள் அருளாக நமக்கு அவர் வேண்டி தருகின்றார். நம் நடுவில் இத்தகைய பணிகள் பல நடக்கின்றன. நாம் பாராட்டத்தக்கவர்கள். கடந்த காலங்களை எல்லாம் கணிக்கின்ற பொழுது இந்த எளியோரை ஏழைகளை பற்றிய விழிப்புணர்வு நம் நடுவே அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய பங்குகளில், திருத்தூத கழகங்களில், அருள் பணி குழுக்களில் என கோடிக்கணக்கான நல உதவிகள், பொருளுதவிகள் நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். கடவுள் பார்வையில் மகத்தான செயல் இது. திருத்தந்தை தன்னுடைய திருத்தூத ஊக்க வரையில் இறுதியான வரியாக சொல்வது அதுதான். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் நற்செயலும், ஏழைகளுக்காக ஆற்ற நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் ஒரு இனிய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது, நான் உன் மீது அன்பு செலுத்துகிறேன். அந்த ஆண்டவர் இயேசுடைய குரல் எப்பொழுது எல்லாம் ஏழைகளுக்கு உதவி செய்ய நீங்கள் முன் வருகிறீர்களோ, முயற்சி எடுக்கிறீர்களோ, அப்பொழுது ஆண்டவருடைய இந்த குரல் கேட்கும் என்று சொல்கிறார். அன்பு மக்களை, நாம் செய்கின்ற இந்த உதவி போதுமா? இல்லை என்றால் நாம் இன்னும் அதிகமாக செய்வதற்கு கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறாரா? நான் சொன்னது போல வழிபாடுகள் தேவை, ஆலயங்களும் தேவை, அங்கு ஆண்டவரை போற்றுவதும் புகழ்வதும் இறைவேண்டல் செய்வதும் தேவை. அதுவே நம்முடைய ஆன்மீகத்தின் அடித்தளம். ஆனால் கண்டுகொள்கின்ற அதே கடவுள் நம் நடுவே வாழுகின்ற பொழுது அதற்காக நாம் செலவிடுவது என்ன? ஆலயத்திற்கென கோடி என நாம் செய்தால் இங்கு கோடியில் இருக்கின்ற ஒரு மனிதனை தேடிச் செல்வது நம்முடைய கடமை அல்லவா? நம்முடைய பங்கில் இன்னும் எத்தனை ஏழைகள் இருக்கின்றார்கள் என எத்தனை பேருக்கு நம்முடைய பங்குகளில் பங்கு பேரவை உறுப்பினர்களுக்கு தெரியும்? நம்முடைய பங்குகளில் எத்தனை நலிந்தோர் இருக்கிறார்கள், உணவற்று வறுமையில் வாடுகிறார்கள் என எத்தனை பேருக்கு இன்னும் தெரியும்? நம்முடைய பங்கில் இன்னும் ஆதரவற்றவர்களாக கைம்பெண்களாக எத்தனை பேர் இருக்கிறார்கள் என எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? நம்முடைய பங்கில் இரு பெற்றோரையும் இழந்தவர்களாக எத்தனை குழந்தைகள் தவிக்கிறார்கள் என எத்தனை பேருக்கு தெரியும்? திறமைகள் கடவுளால் கொடுக்கப்பட்டிருந்தும் உயர் கல்விக்கான வழியும் வாய்ப்பும் இல்லாது இழந்து செல்கின்ற குழந்தைகள் எத்தனை என நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? கவனிப்பாரின்றி தவிக்க விடப்படுகின்ற எத்தனை முதியோர் நம்முடைய பங்குகளில் இருக்கின்றார்கள் என கணக்கெடுப்பு எத்தனை பங்குகளில் இருக்கின்றன? அப்படி என்றால் ஏதோ நாங்கள் ஒரு நாள் நலத்திட்டம் செய்தோம், ஒரு நாள் இந்த இடத்திற்கு சென்றோம், அங்கு சென்றோம், உணவெல்லாம் சமைத்து சென்றோம், மகிழ்ச்சியாக இருந்தது என்று ஒரு அன்பியம் சொல்லுமானால், ஒரு திருத்தூத கழகம் பெருமைப்படுமானால், இல்லை என்றால் ஒரு பங்கு அதில் நிறைவடையும் என்றால் அது கடவுள் விரும்புகின்ற செயல் அல்ல. அது செய்ய வேண்டும். ஆனால் அந்த பங்கிலே தொடர் நலத்திட்டம் என்ன அங்கே இருக்கிறது என்று கேள்வி எழுகிறது. நேற்று இரவு கூட ஒரு அருள் பணியாளர் என்னை தொடர்பு கொள்கின்ற பொழுது சொன்னார், கடந்த ஆண்டும் நாங்கள் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவுக்கு எங்கள் பங்கில் ஒரு ஏழை குடும்பத்திற்கு வீடு கட்டி கொடுத்தோம். இந்த ஆண்டும் அவ்வாறே செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம் என்று பேசும் பொழுது, உரையாடும் போது சொன்னார். எவ்வளவு அருமை! நம்முடைய குடு நம்முடைய பங்குகளில் இன்னும் தங்குவதற்கு இல்லம் இல்லாமல் எத்தனை குடும்பங்கள் இருக்கும். ஆனால் அதே பங்கில் அந்த ஒரு ஆண்டு விழாவில் மட்டும் செலவிடப்படுகின்ற தொகையை கொண்டு எத்தனை வீடுகளை கட்டி கொடுக்க முடியும்? இதைத்தான் சவேரியார் கற்றுத்தருகிறார். அந்த மக்களில் கடவுளை காண கற்றுக்கொள்வோம். ஏனென்றால் கிறிஸ்து ஆலயத்தில் மட்டும் அல்ல, அதே கிறிஸ்து ஏழையரில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் அருகில் செல்வதற்கு ஏங்குகிறார். கண்களை நாம் கூர்ந்து நோக்க நம்மை அழைக்கிறார். அவர்களை தொட்டு உணர்ந்து பணி செய்ய இன்னும் கேட்கிறார். ஆண்டவர் இயேசுடைய பணியை செய்த அதே சவேரியார் இன்றும் அவருடைய பரிந்துரையினால் நீங்களும் நானும் நம்முடைய பங்குகளும் இத்தகைய நலத்திட்டங்கள், தொடர் நலத்திட்டங்களை செய்வதற்கான ஆற்றலை நமக்கு தரட்டும். கடவுள் நமக்கென பொருள் வசதி தருகிறார். அதனை அற்றவர்களுக்கு பயன்படுத்தினால் கடவுள் அருள் நிறைவாக கிடைக்கும். நசியான்ஸ் நகர் புனித கிரகரி சொல்லுவது போல, இங்கு அவர்களுக்கு ஆற்றுகின்ற செயல் கைமாறு கடவுள் விண்ணகத்தில் நமக்கு தருவார். இதுதான் புனித சவேரியாரின் நம்பிக்கை. இதுவே நம்முடைய கிறிஸ்தவ நம்பிக்கையும் கூட.